விருத்தாச்சலம் பகுதி கோவில்களில் சனி பெயர்ச்சி விழா. சனி பெயர்ச்சி மாலை 5:20 மணிக்கு நடந்ததைத் தொடர்ந்து விருத்தாச்சலம் பகுதியில் உள்ள கோவில்களில் சனி பெயர்ச்சி விழா நடைபெற்றது. விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் சனி பெயர்ச்சியை முன்னிட்டு விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நவக்கிரகங்களுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சிறப்பு மலர் அலங்காரத்தில் அருள்பாலித்த சனீஸ்வரருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். சனி பெயர்ச்சியை முன்னிட்டு நேற்று திரளான பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருந்தனர். கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நவக்கிரக சுற்றை வலம் வந்து சனீஸ்வரரை வணங்கிச் சென்றனர். இதேபோல விருதாச்சலம் அடுத்த தே கோபுராபுரத்தில் உள்ள ஆதிசக்தி ஈஸ்வரி சமேத ஆதிசக்தி ஈஸ்வரர் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெற்றது. திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு அடுத்து நவக்கிரகங்கள் அல்லாமல் தனி சன்னதியாக எழுந்தருளி அம்பாளை நோக்கி வணங்கும் கோலத்தில் அமைந்துள்ள சனி பகவானுக்கு நேற்று சனி பெயர்ச்சி விழா நடைபெற்றது. பெரும் யாகம் வளர்க்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல விருத்தாச்சலம் அடுத்த கொடுக்கூர் தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில்களில் நவக்கிரகங்களுடன் அமைந்துள்ள சனி பகவானுக்கு மதியம் 2 மணி முதல் விசேஷ நவக்கிரகங்கள் அமைத்து பூஜை, ஹோமங்கள், அபிஷேகம், கலசாபிஷேகம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு வைத்தியநாத சுவாமி மற்றும் சனி பகவானை பக்தியுடன் வணங்கிச் சென்றனர். இதேபோல விருத்தாச்சலம் வடக்கு கோட்டை பகுதியில் உள்ள நாட்டுக்கோட்டை நகரத்தார் திருமண மண்டபத்தில் சனீஸ்வர பரிகார மகா யாகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று காலையில் இருந்து யாக பூஜைகள் நடைபெற்று சரியாக 5 மணிக்கு சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சனீஸ்வர பகவானுக்கு சோடச உபச்சார பூஜை, மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை சிவாச்சாரியார்கள் ரத்தின சபாபதி, சாம்பமூர்த்தி, தினேஷ், கணேஷ், சிவம் ஆகியோர் செய்திருந்தனர். இதேபோல விருத்தாச்சலம் பகுதியில் உள்ள கோவில்களில் சனி பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது.